மகா சிவராத்திரி அன்னைக்கு தெரியாம கூட ஒரு சில பொருட்களை சிவனுக்கு படைக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? மகா சிவராத்திரி அப்படிங்கிறது இந்தியா முழுக்க கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெரிய இந்து திருவிழா. ஒவ்வொரு வருஷமும் இந்த திருவிழா கிருஷ்ணபட்சாவோட சதுர்த்தாசி திதியில பங்குனி மாசத்துல அனுசரிக்கப்படுது. இந்த வருஷம் மார்ச் மாசம் 11ஆம் தேதி அன்னைக்கு வருது மகா சிவராத்திரி. சிவபெருமானோட பக்தர்கள் முழு சிக்கனத்தோடையும் பக்தியோடையும் நோன்பு மேற்கொள்வாங்க. பக்தர்கள் பல்வேறு விஷயங்களை வழங்குறதன் மூலமா சிவனை வழிபடுவாங்க. ஆனா சிவபெருமானுக்கு குறிப்பா மகா சிவராத்திரியில நீங்க வழங்கக்கூடாத சில விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். துளசி இலைகள். துளசி இலைகள் செல்வம், செழிப்பு அப்புறம் அதிர்ஷ்டத்தோட தெய்வம் லக்ஷ்மி தேவியோட வெளிப்பாடு அப்படின்னு சொல்லப்படுது. விஷ்ணு துளசி தேவிய தன்னோட சாலிகிராம் வடிவத்துல மணந்தாரு. அதனால சிவபெருமானுக்கு துளசி இலைகளை வழங்குறது, குறிப்பா சிவராத்திரியில வழங்குறது வேணாம் அப்படின்னு சொல்லப்படுது. மஞ்சள். மஞ்சள் பெண் அழகு அப்புறம் பொருள்சார் உலகத்தோட தொடர்புடையது. சிவன் ஒரு தனி மனிதன் அப்படின்னும் அதனால அவரு எல்லா வகையான பொருள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்தும் விலகி இருக்கிறாரு அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால சிவனுக்கு மஞ்சள் வழங்குறத தவிர்க்கணும் அப்படின்னும், சிவபெருமானுக்கு குளிரூட்டும் விளைவை கொண்ட விஷயங்கள் மட்டுமே வழங்கப்படுறதுனால மஞ்சள் எந்த விதமான குளிரூட்டும் விளைவையும் ஏற்படுத்தாததுனால அதை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தேங்காய் நீர். சிவபெருமானுக்கு தேங்காய நிச்சயமா வழங்கலாம். ஏன் அப்படின்னா இது ரொம்பவுமே நல்ல பழ பிரசாதங்கள்ல ஒண்ணு. ஆனா சிவராத்திரியில சிவபெருமானுக்கு தேங்காய் நீர் வழங்குறது இந்து கலாச்சாரத்தின்படி தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம், ஆனா இதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா நீங்க எந்த தெய்வத்துக்கு தேங்காய் தண்ணீரை வழங்கும் போதும் அந்த தண்ணீரை நீங்க குடிக்கிறீங்க. சிவபெருமானோட பக்தர்கள் மகா சிவராத்திரியில எதையுமே சாப்பிடுறதில்ல அப்படிங்கறதுனால மகா சிவராத்திரி பண்டிகை அப்போ தேங்காய் தண்ணீர் வழங்குறத தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. பேல்பத்ரா. நீங்க சிவனை வணங்கும் போது கட்டாயமா இருக்க வேண்டிய விஷயங்கள்ல ஒண்ணு பேல்பத்ரா. சிவனுக்கு ரொம்பவுமே பிடிச்ச விஷயங்கள்ல ஒண்ணு ட்ரைபோலியட் இலை. இலை மருத்துவ குணங்கள். இந்த இலைக்கு மருத்துவ குணங்கள் அப்புறம் குளிரூட்டும் முகவர் இருக்கிறதா நம்பப்படுறதுனால அது பூச்சி சாப்பிடவோ தொற்று நோயாகவோ இல்லனோ எங்கிருந்தும் கிழிஞ்சதாகவோ இருக்கக்கூடாது. சம்பா மலர்கள். சம்பா மலர் கெவ்தா அப்படின்னு அழைக்கப்படுது. நீங்க சிவபெருமானுக்கு வழங்கக்கூடிய இன்னொரு விஷயம். சிவன் ஒரு தடவை பூவை சபிச்சதே இதுக்கு காரணம். அப்பத்துல இருந்து சிவனை வழிபடும் போது குறிப்பா மகா சிவராத்திரி அப்போ இந்த பூ பயன்படுத்தப்படாது. குங்குமப்பூ இல்லனா குங்குமம். சிவபெருமானுக்கு குங்குமப்பூ இல்லனா குங்குமம் வழங்குறதா தவிர்க்கணும். குங்குமப்பூவும் குங்குமமும் அழகு அப்புறம் பெண்ணியத்தோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லப்படுது. சிவன் ஒரு தனி மனுஷனா இருக்கிறதுனால எல்லா பொருள் சார்ந்த கூறுகள்ல இருந்தும் மகிழ்ச்சிகள்ல இருந்தும் விலகி இருக்கிறதுனால குங்குமம் அப்புறம் குங்கும பூவையும் வழங்குறது பெருசு கிடையாது. அது மட்டும் இல்லாம சிவன் நெற்றியில சாம்பலை பயன்படுத்துறதுனால அவருக்கு குங்குமப்பூ இல்லைன்னா குங்குமம் வழங்கப்படுறதில்ல அப்படின்னு சொல்லப்படுது.
வெண்கல பானை. சிவபெருமானுக்கு பால் அப்புறம் தயிர் வழங்கும் போது வெண்கல பானை தடை செய்யப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா உலோகம் பக்தி இருக்கிறதா கருதப்படுறது கிடையாது. வெண்கல பானைகள் இல்லைன்னா கொள்கலன்கள் பெரும்பாலும் மது அப்புறம் ஆல்கஹால் ஊத்துறதுக்கு குடிக்கிறதுக்கும் பயன்படுத்தப்படுறதுனால சிவபெருமானுக்கு இதையும் வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது.